Welcome to Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா Thirukuralல நம்ம ஒன்பதாவது அதிகாரம் பார்க்கலாம், நடுவு நிலைமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் வந்து கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள். வாங்க நடுவு நிலைமை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Thirukural, தகுதி என்னவென்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டு ஒழுகப்பெறேன். தகுதி என்னவென்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டு ஒழுகப்பெறேன். தகுதினா என்ன? பகைவர், பகைவர் நண்பர் அயலார் என்று பாராயினும், அது யாராயினும் யாரா இருந்தாலும் அவங்க இடத்துல நீதி தவறாம பின்பற்றுமானால் நடுவுநிலைமை என்று சொல்லப்படும் ஒரு அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதுமானது. அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதுமானது. எப்ப எந்த எப்படி அப்படின்னு பார்த்தா பகைவர், நண்பர், அயலர் இப்படி யார்கிட்ட இருந்தாலும் நீதி தவறாமல் பின்பற்றினாவே நடுநிலைமை என்று சொல்லப்படும் ஒரு அறம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு போதுமானதா இருக்கும் அப்படிங்கிற Thirukural தான் தகுதி என்னவென்று நன்றே பகுதியார் பற்பட்டு ஒழுகப்பெறேன். ரெண்டாவது, செப்பம் உடையவன் ஆக்கச் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கச் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து. நடுவுநிலைமை உடையவன் நடுவுநிலைமை உடையவனின் செல்வ வளம் பார்த்தீங்கன்னா அழிவில்லாம அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். அதாவது செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைந்து எச்சத்திற்கு ஏமா புடைத்துனா நடுவுநிலைமை உடையவன்கிட்ட செல்வ வளம் இருக்கு இல்லையா, அது அழியாம அவனோட வழியில உள்ளார்க்கும், அதாவது அவங்க சந்ததிக்கும் வந்து நன்மை தரும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட நீதி தவறாம பின்பற்றினா நடுவுநிலைமைங்கிற ஒரு அறம் வந்து வாழ்க்கைக்கு போதும்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து நடுவுநிலைமை இருக்கிற செல்வம் வந்து அவனை பேஸ் பண்ணி அவனோட சந்ததியிற்கும் நன்மை தரும்னு சொல்றாங்க. மூணாவது, நன்றே தரினும் நடுவிகதாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நல்லதே தருந்து தருதா இருந்தாலும் நடு அதாவது நடுவுநிலைமையை விட்டு நடக்கும்போது நன்மை, அதாவது நன்மையே தந்தா கூட அந்த பயனை கைவிட்டு நடு நடுவுநிலைமையை வந்து கை கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. நடுநிலை நிலை தவறாத தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடு நிலையை கடைபிடிக்க வேண்டும்னு சொல்றாங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா, தக்கார் தகவிலார் என்ப அவரவர் எச்சத்திற்கு காண காணப்படும். தக்கார் தகவிலர் என்ப அவரவர் எச்சத்திற்கு காணப்படும். நடுநிலைமை உடையவர், நடுநிலைமை இல்லாதவர். தக்கார்னா நடுநிலைமை உடையவர், தகவில்லார்னா நடுநிலைமை இல்லாதவர் என்று அவரவர் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும் சொல்றாங்க.
அடுத்தது கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை தான். அந்த இரு நிலைமையிலும் நடுநிலைமாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியார்க்கு அழகாகும். யாருக்கு வந்து பெரியார்க்கு அழகுன்னா, ஒருவர் வந்து வாழ்றதும் தாழ்றதும் வந்து இயற்கை தான். அப்படி ஒரு தாட்டி உயர்வாங்க, ஒரு தாட்டி தாழ்வாங்க. இப்படி இந்த இரு நிலையிலும் நடுநிலையாக இருந்து உறுதியாக காட்டுவதுதான் பெரியாருக்கு அழகான்னு சொல்றாங்க. கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நெடு நடுவொருகி அல்ல செய்யின். கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொருகி அல்ல செய்யின். நடுநிலைமை தவறி செய்யப்படலாம் அப்படின்னு நினைக்கிறது கூட ஒருவனுக்கு வந்துருச்சுன்னா அவன் கெட்டொழிய போகிறான்னு தெரியும். ஓகேங்களா? இப்ப இந்த பேஜ்ல பாருங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் Thirukural வந்து பகைவர், அயலவர், நண்பர் அப்படின்னு யாரா இருந்தாலும் நீதி தவறாம நடுநிலைமையா இருந்தா ஒரு அறம், அந்த நடுநிலைமை என்று சொல்லப்படும் ஒரு அறம் வந்து மட்டுமே வாழ்க்கைக்கு போதுமானதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, நடுநிலைமை உடையவரோட செல்வ வளம் வந்து தன்னோட ஜெனரேஷனுக்கும் வரும்னு சொல்றது ரெண்டாவது. மூன்றாவது, நடுநிலைமை தவறால் ஏற்படக்கூடிய நன்மை ப-, பயன் வந்து நன்மையே தந்தாலுமே அப்படி அதை விட்டுட்டு நம்ம நடுநிலைமையா இருக்கணும்னு சொல்றாங்க. ஃபோர்த்து வந்து நடுநிலைமை உடையவர் இல்ல, இல்ல, இல்லாதவர் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அவங்க கிட்ட எஞ்சி இருக்கிற புகழாலும் பழியாலும் காணப்படும் சொல்றாங்க. ஃபிஃப்த்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உயர் உலக இயற்கை தான். அப்படி இருந்தாலும் அந்த இரண்டு நிலையிலுமே நடுநிலைமையா இருக்கிறத காட்டுறது தான் பெரியோருக்கு அணி அப்படின்னு சொல்றாங்க, அழகுன்னு சொல்றாங்க. சிக்ஸ்த்து பாத்தீங்கன்னா கெடுவலையான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவரின் அல்ல செ. அதாவது நடு நடுவுநிலைமை தவறி செயல்படலான்னு நினைக்கிறதே அவன் கெட்டு போறாங்கிறத ஐடென்டிஃபையா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. ஆஹ் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வுனா நடுநிலைமை தவறாம அறவழியில வாழ்கிற ஒருவனுக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல், அதன் காரணமா அதாவது நடுநிலைமையா இருக்கான், அறவழியில நடக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து அது காரணமா அவனுக்கு வந்து செல்வம் வந்து வராம குவியாம வறுமை நிலை ஏற்பட்டாலுமே அவரை வந்து உலகம் போற்றுமே தவிர அவரை தாழ்வாக கருதாது. சரிப்பா, நடுநிலைமையா இருக்க இவன் நேர்மையானவன் அப்படின்னு போற்றுமே தவிர இவன் கிட்ட காசு இல்லை அப்படின்னு தாழ்வா நினைக்காதுன்னு சொல்றதுதான் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றி கண் தாங்கியான் தாழ்வு. அடுத்தது எட்டாவது பார்த்தீங்கன்னா சமன் செய்து சீர்தூக்கின் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. முதல்ல சமமாக நின்ற பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்தி காட்டும் தராசு. முதல்ல சமமாக நின்ற பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்தி காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்க இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது போல சான்றோராகிய நீதிகளுக்கு நீதிபதிகளுக்கு அழகாகும். அதாவது எப்படி வந்து தராசு வந்து நடுநிலைமையா நின்று எப்படி கரெக்டாக சொல்லுதோ அந்த மாதிரி நீதிபதிகள் வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்றது தான் வந்து சமன் செய்து சீர்தூக்கின் கொள் போல் அமைந்தொருபால் சா கோடாமை சான்றோருக்கு அணி. அடுத்தது நைன்த்து பார்த்தீங்கன்னா சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவர் சொல்லின் நீதியும் நியாயமும் இருக்கும். நேர்மையும் நெஞ்சுறுதியும் இருந்துச்சுன்னா அவங்க சொல்ல எப்படி இருக்கும், நீதியும் நியாயமும் இருக்கும்னு சொல்றாங்க. அதற்கு பெயர் தான் நடுநிலைமை. நடுநிலைமைன்னா என்னன்னா நீதியும் நேர்மையும் நியாயமும் இருக்கிற தான் நடுநிலைமை. அடுத்தது டென்த்து பார்த்தீங்கன்னா வணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். வா வாணிகம் சாரி வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யும். பிற பொருளையும் தம் பொருள் போல் போற்றி செய்வதால் அதுவே வாணிகம் செய்வதற்கு உரிய நல்ல வாணிக முறையாகும். நம்ம பொருளையும் மத்தவங்க பொருளும் நம்ம பொருள் மாதிரி கரெக்டாக வாணிகம் செய்யணும். அப்படி செய்கிறவங்களுக்கு தான் நல்ல வாணிக முறைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது பகைவர், நண்பர், அயலர் யாராக இருந்தாலும் நடுநிலைமை, நீதி தவறாமல் நடுநிலைமையோடு இருக்கிறது தான் வா அந்த நடுநிலைமை தான் ஒரு அந் நடுநிலைமையாக இருக்க சொல்லப்படும் ஒரு அறம் தான் வாழ்க்கைக்கு போதுமானதாக சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த அப்படி இருந்தால் அவங்களோட சொல் செல்வ வளம் எல்லாமே அவங்க ஜெனரேஷனுக்கும் போகும்னு சொல்கிறாங்க. மூணாவது நடுநிலை தவறாமல் ஏற்படைய பயன் வந்து நன்மையை தந்தாலுமே அதை விட்டுட்டு நடுநிலைமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து வந்து நடுநிலைமை உடையவர் இல்லாதவன் எப்படி கண்டுபிடிக்கலாம், அவங்க கிட்ட எஞ்சி இருக்கிற புகழாலும் பழியாலும் காணப்படும் சொல்கிறாங்க. ஃபோர்த்து ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் இயற்கை தான். அந்த டைம்லையும் அந்த ரெண்டு நேரத்துலையுமே நடுநிலைமையாக இருந்து காட்டுவது தான் பெரியோருக்கு அழகுன்னு சொல்கிறாங்க. சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா கெடுவழியான் என்பது அறிக தென் நெஞ்சம். அதாவது நடு நடுநிலைமை தவறி செயல்படலாம்னு நினைச்சாவே அவங்க கெட்டு போகிறான் அப்படின்ட்டு நமக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது செவன்த்து பார்த்தீங்கன்னா நடுநிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவனுக்கு அதன் காரணமாக செல்வம் வளம் குறைஞ்சாலுமே சான்றோர்கள் என்ன பண்ணுங்க, அவங்கள வந்து போற்றுவாங்களே தவிர தாழ்த்த மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது எப்படி வந்து துலாக்கோல் மாதிரி ச சரிசமமாக இருந்து எடையை காமிக்குதோ அதே மாதிரி நீதிபதிகள் நீதியை சரி நியாயமான முறையில் துலாக்கோல் மாதிரி நியாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அழகுன்னு சொல்கிறாங்க. நைன்த்து பார்த்தீங்கன்னா நேர்மையும் நெஞ்சுறுதியும் இருக்கிறவன் வந்து நீதியும் நியாயமும் அவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்கிறது தான், அதுக்கு பேர் தான் நடுநிலைமைன்னு சொல்கிறாங்க. டென்த்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க பொருளையும் நம்ம பொருளாக இருந்து வாணிகம் செய்வது தான் வாணிக முறைன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் Thirukural பார்க்கலாம். நன்றி.